என்ன குண்டம் பெருசாக இருக்குது? என்ன ஸ்பெஷல்?
பிரியாணி இன்னைக்கு சனிக்கிழமைல லீவு, அதனால பிரியாணி செய்ய போகிறோம். இன்னைக்கு பிரியாணி செஞ்சுட்ருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா பிரியாணி தான், சிக்கன் பிரியாணி. சிக்கன் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது பிரியாணிக்கு, இது சிக்ஸ்டி ஃபைவ்க்கு. இன்றைக்கி பசங்க வந்து வீட்டில் இருக்கானுங்க. வீட்டில் இருந்தாலே வந்துட்டு ஏதாவது செஞ்சு வச்சோம்னா நல்லா சாப்பிடுவானுங்க. அதனால தான் பிரியாணி செஞ்சுட்ருக்கேன். பிரியாணிக்கு என்னென்ன தேவைன்னா பார்த்தீங்கன்னா, வெங்காயம் வந்துட்டு நான் அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்துட்டு ஒரு அரை கிலோ வெங்காயம் இருக்கும். லெமனு, ஒரு மூணு தக்காளி, புதினா, மல்லி இலை, தயிர், பிரியாணி மசாலா கொஞ்சம் எடுத்திருக்கேன். வரமிளகாத்தூள், கரம் மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆல்ரெடி நான் எப்பயுமே அரைச்சி வச்சுருப்பேன். இதில் பிரியாணி இது வந்துட்டு என்ன ஸ்பெஷலானதுன்னா புதினா, மல்லி இலை, அப்புறம் பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இப்போ நான் பாத்திரத்தில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டேன். அடுத்து நெய்.
குண்டம் பெருசாக இருக்குது, புதுசாக இருக்குது.
அன்னைக்கு காமிச்சோம்ல, நீங்கள் தான் புதுசாக பார்க்குறீங்க. ஆல்ரெடி கால்
ஓ, அன்றைக்கி வடச்சு. ஆமாம் ஆமாம், பார்த்தோம்மா அன்றைக்கி.
ஃப்ரெண்ட்ஸுக்கு காமிச்சாச்சு.
பிரியாணி போடுறக்கே எடுத்துருக்கு.
பிரியாணி மெயினாக வந்துட்டு பிரியாணி போடுறதுக்காகவே எடுத்தேன். ஒரு பத்து பேர்த்துக்கு தாராளமாக போடலாமா?
போடலாம் போடலாம்.
இருபது பேர்த்துக்கு போடலான்னு சொன்னார் அவர். ஆனால் இருபது பேர்த்துக்கு போடலாமான்னு தெரியல. சரி, இன்னைக்கு ஒரு அரைப்படி செஞ்சு பார்ப்போம், எப்படி எவ்வளோ கண்டிஷனில். அப்புறம் நாளைக்கு நமக்கு செய்கிறப்ப அளவு தெரியும் இல்லையா? நெய் நல்லா காயட்டும்.
பிரியாணி செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுல.
ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டுமே ரொம்ப நாள் ஆச்சு.
வீடியோவே போடவே முடியலைங்க, ரொம்ப டைமே இல்லை. மேடம் ரொம்ப பிஸியாக இருக்காங்க,
ஆமாம்
சாரு ரொம்ப பிஸியாக இருக்கார், கேமராமேன்.
ஆமாங்க ஆமாம்.
மேடம் ஃப்ரீயாக தான் சும்மா இருந்தாலும் வீடியோ போட மாட்டாங்க. தனியாக வீடியோ எடுக்க தெரியாது, அதுதான் பிரச்சனையே.
தனியாக ஸ்டாண்டு வாங்கி கொடுங்கன்னு சொல்ல, ஸ்டாண்டு இருந்துச்சு, ஸ்டாண்டு உடஞ்சி போச்சு. இந்த ஸ்டாண்டு கண்டிப்பாக இந்த வாரம் வாங்கியே ஆகணும். வீல் லைட்டோட நான் பார்த்து வச்சுருக்கேன், நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. அது நம்ம வாங்கிட்டு அல்டிமேட்டாக வீடியோ ரெகுலராக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஒம்பது மணிக்கு, ஒம்போதரைக்கு போனோமா உள்ளார? ஒம்பது மணிக்கு போனோமா?
ஒம்பதரை.
க்ளோசிங் டைமுக்கு உள்ளார போயிட்டு வேக வேகமாக எல்லாருமே வெளியில் வராங்க. நாங்கள் அப்போ தான் உள்ளேயே என்ட்ரி ஆகிறோம். உள்ளே என்ட்ரி ஆகிறப்பயே வெளில வாங்க வெளில வாங்க அப்படின்றாங்க. அவசர அவசரமாக வாங்கி வாங்காமலும் பாதி பொருள் வாங்கலை. ஏலக்காய் அதெல்லாம் வாங்கவே இல்லை. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வந்து ஆனியன் சேர்த்துடலாம்.
பிரியாணி நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்துட்டு பட்டை கிராம்பு இதெல்லாம் பிரியாணிக்கு சேர்ப்போம் இல்லையா, அதெல்லாமே சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டாக சேர்ப்பேன். இப்படி பண்ணால் தான் இதுக்கப்புறமா போட்டுட்டு வந்து லைட்டாக அரை இதாக இருந்துச்சுன்னா அந்த அது ஒரு டேஸ்ட் நல்லா தெரியுதா, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சூரியனை வெளிச்சம் அடிக்கிறனால நல்லா தெரியுது.
இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி, பச்சை மிளகா. ஆல்ரெடி நான் ப மூணு பச்சை மிளகா அரைச்சிருக்கேன். அதனால் ரெண்டு பச்சை மிளகா மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். வந்துட்டு
சட்டி இன்னைக்கு முத முத பிரியாணி.
வெங்காயம் வெங்காயம் உப்பு, தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
செஞ்சு பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஒரு நாளைக்கு திடீர்னு செய்யணும்னா அப்புறம் எவ்வளோ அளவு தெரியாது. கறி என்ன கழுவி இப்படி கவுத்து வச்சுருக்க?
அது இப்படியே வச்சோம்னா தண்ணி அவ்வளோவா இறங்க மாட்டுது. கீழே அடியில் வந்து சின்ன சின்ன கண்ணாக இருக்கா, இப்படி வச்சோம்னா இதில் பெரிய பெரிய கண்ணாக இருக்கா, இது கவுத்து வச்சோம்னா தண்ணி ஃபுல்லாக அப்படியே வடிஞ்சிருது.
ம்.
அதனால தான் புது டெக்னிக்.
என்ன சாப்பிட்றீங்க இந்த அறிவுக்கு?
இவ்வளோ அறிவுக்கா? பீஸா, பர்கர், சவர்மா.
அதனால தான் இவ்வளோ அறிவு இருக்கா?
சவர்மா
சவர்மாவா?
ஆமாம் ஆமாம், சவர்மா தான். இல்லை ரொம்ப எல்லாம் மசியணும்னா இல்லை, சும்மா எண்ணெயில் போட்டாலே போடணும். அடுத்து நம்ம என்ன போட போறோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். போதுமா? இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கணும்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
கறி வந்துட்டு சில்லி சிக்கனுக்கு தனியாக வாங்கிட்டு வந்தாங்க, பிரியாணிக்கு தனியாக வாங்கிட்டு வந்தாங்க. இவ்வளோ போட்டோம்னா வந்துட்டு யாருமே பிரியாணியில் போடுற கறியை சாப்பிடவே மாட்டேன்றாங்க. சில்லி சிக்கனை போட்டால் சாப்பிடுவாங்களா?
சாப்பிடுவோம்.
அதனால் அந்த டேஸ்ட்டுக்கு மட்டும் கறி போட்டுக்கலாம், மிச்சதெல்லாம் சில்லி சிக்கன் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு லெக் பீஸாக போட்டிருப்பாங்க போல், ரெண்டாக வெட்டியிருக்காங்க.
ஆமாம்.
லெக்கு தான் வாங்கலாம்னு பார்த்தேன்.
லெக்காக வாங்கி வந்துருக்கலாம்ல.
பிள்ளைங்க ரெண்டும் சண்டை போடு வாங்கின்னு சொல்லி தான் சரி
ரெண்டு லெக்கு போட்டிருக்காங்க, நீங்கள் ரெண்டு லெக்காக வாங்கி வந்துருக்கலாம்.
அப்படியே ஒரு கோழியே போட்டாங்க.
ஒரு கோழியவே போட்டாங்களா?
ம்.
அதான் பார்க்குறேன். விங்ஸு இது இவ்வளோ மட்டும் போட்டால் போதும்.
ம்.
இவ்வளோ போதும், அந்த டேஸ்ட்டுக்கு மட்டும் போட்டாலே போதும். ஏன்னா இந்த பிரியாணியில் போடுற கறியை வந்து எங்கள் வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டேன்றாங்க, அது வேஸ்ட்டாக தான் போகுது. என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லுங்க.
இந்த சைடு எடுத்தால் இந்த ஆப்போசிட் எடுத்தோம்னா நல்லாயிருக்கு.
கிளார் அடிக்குதா?
கிளார் அடிக்குது வெயில்.
இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பேஸ்ட் எல்லாமே சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் புதினா மல்லி. இப்போ வந்து பாருங்க நல்லா வதங்கிச்சு. இப்போ ஏன் பிரியாணி ஸ்மெல் வருது வருதா?
அந்த பட்டை இதெல்லாம் போகிறனால வரும்.
அதனாலயா? நான் இப்போதான் கொஞ்சம் கற்றுக்குட்டி கற்றுக்கிட்டே இருக்கேன். கற்றுக்கிட்டே இருந்தாலும் எல்லாமே தெளிவாக செய்வேன். இப்போ வந்துட்டு வரமிளகாத்தூள், கரம் மசாலா தூள், விளக்கு, அப்புறம் பிரியாணி மசாலா. செம்மையா இருக்கா? நல்லா இருக்கு. நம்ம சிக்கன் சேர்த்துடலாம். என்னடா கொஞ்சமாக இருக்குன்னு பார்க்காதீங்க, யாருமே சாப்பிட மாட்டேன்றாங்க, வேஸ்ட்டாக போகுது. அதனால தான். இப்போ இதில் இருபது பேத்துக்கு செய்யலாம் போலயே.
ம்.
ஆ
அதான் சொன்னேன்.
ஆ தாராளமாக செய்யலாம். இருபது பேத்துக்கு
இன்னைக்கு சாம்பிள் தான் பார்க்குறோம்.
எவ்வளோ செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வந்து லெமன், ஆஃப் லெமன், தயிர்.
அரிசி வந்து நம்ம அடுப்பு பற்ற வைக்கிறப்பயே ஊற வச்சாலே போதும். பாஸ்மதி ரைஸ் தான்.
அரிசி எவ்வளோ?
அரிசி இந்த காப்படியில் ரெண்டு காப்படி,
ரெண்டு காப்படிக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும்?
மூன்றரை காப்படி ஊற்றினா போதும்.
ஏற்கனவே சுடு தண்ணி காய வச்சுட்டாங்க.
ஆமாம்,
சாப்பாடு வைக்கலான்னு சொல்லி வச்சுட்டாங்க.
திடீர்னு சேஞ்ச் பிரியாணி பண்ணலாம்.
திடீர்னு மைண்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. சுடு தண்ணி ஊற்றினா சீக்கிரமாக ஆயிரும், கொதிச்சிருந்தானே.
ஓகே, வந்து நம்ம தண்ணி லைட்டாக ஃபினிஷிங்கில் வந்துட்டு புதினா மல்லி இலை போட்டுக்கலாம். அவ்வளோதான்.
ம் ஓகே. நெக்ஸ்ட் என்ன பண்ணிகிட்ருக்கேன்?
சில்லி சிக்கன் பண்ணிகிட்ருக்கேன். சில்லி சிக்கன் வந்துட்டு எடுக்கலை. எல்லாருமே கேட்குறீங்க, உங்களுக்கு மட்டும் சில்லி சிக்கன் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்களும் வேணும்னா இப்போ வந்துட்டு நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குறாங்க, நானே வந்து வாங்கி கொடுக்குறேன்னா ஏன் நம்மளே சேல்ஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்துட்டு சில்லி சிக்கன் இந்த பவுடர் வந்து சேல்ஸ் பண்ணலாம். சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர் வெஜ்ஜும் செய்யலாம், நான்வெஜ்ஜும் செய்யலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரம் பத்தாதவங்க வேணால் வரமிளகாத்தூள் சேர்த்துட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும். வேணுன்றவங்க வந்துட்டு கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொரியர் பண்ணி விட்றேன். கால் kilo hundred hundred rupees plus வந்து ஷிப்பிங். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஏதாச்சும் வந்துட்டு எண்ணெய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பவுட்ரு ஏதாச்சும் கலர் எதுவும் கலருதா? ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? கலர்ஃபுல்லாக இருக்கா? கடையில் மாதிரியே இருக்கா? எல்லாருமே வந்து என்கிட்டயே கேட்குறாங்க. நானே அங்கேருந்து வாங்கி கொடுக்குறேன், ஏன் நம்மளே சேல்ஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த முடிவு எடுத்தேன். வேணுன்றவங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்றேன்.
வயிற்றுல
கலர்ஃபுல்லாக இருக்கே, எதுவும் ஹெல்த்துக்கு எதுவும் எதுவும் இஷ்யூ ஆகுமான்னு கேட்டிங்கன்னா, இதில் என்னென்ன சேர்க்குறோன்னா
சின்ன இலையை கட் பண்ணாங்க, இந்த மரத்துலையா? அப்படி வெட்டக்கூடாது தம்பி.
இது எனக்கு சாப்பிட வேற வேற.
இதில் என்னென்ன சேர்க்குறோன்னா ஹெல்த் இஷ்யூ ஆகுமா அப்படின்னா பயப்பட தேவையில்லை. ஏன்னா இது நான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, பச்சரிசி மாவு, கடலை மாவு, கஸ்தூரி மேத்தி, அப்புறம் வந்து காஷ்மீரி தூள், இது மட்டும்தான். வேறு எதுவும் கலர் பவுடர்லாம் இல்லை. அப்படின்னா என் கையில் வந்து கலராக ஒட்டியிருக்கணும்ல, லைவாக தானே நான் பண்ணி காமிக்கிறேன். கலர்லாம் எதுவுமே கலர் பவுடர்லாம் கிடையாது. வேணுன்றவங்க வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
பிரியாணி வந்து தம் போட்டாச்சு.
இங்கே பாருங்க, எண்ணெயை பாருங்க, சிக்கனை பாருங்க, லைவ் டெஸ்ட்.
சட்டி மாதிரி இருக்கும் என்ன.
பிரியாணி செம்மையாக ரெடி ஆயிடுச்சா?
தப்பு
இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்துட்டு பிரியாணி தான், சிக்கன் பிரியாணி, சில்லி சிக்கன், தயிர் வெங்காயம். தயிர் வெங்காயத்தை வந்து அத்தை கட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இதான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன Saturday ஸ்பெஷல்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறேன். Saturday ஸ்பெஷல் கண்டிப்பாக வரும். பாய்.